ஆத்தாடி ஆத்தா, என்னடா இது கூத்தா இருக்குது?
என்ன வாயை பொளந்துகிட்டு இருக்கா? யாரும் மண்டைய கிட்டே போட்டாங்களா? என்னாச்சு? ஏன் உங்க அக்கா வாயை பொளந்துகிட்டு இருக்குது? யாரும் மண்டைய கிட்டே போட்டாங்களா?
மண்டையும் போடல கொண்டையும் போடல, உன் தலையில தான் இடிய போட்டுட்டாங்க.
என்னது, என் தலையில இடிய போட்டாங்க?
ஏண்டி, உங்க அப்பங்கிட்ட இருந்து மொத்த சொத்தையும் உரி விட்டு விட்டாங்களாண்டி.
எங்க அப்பா கிட்ட இருந்து மொத்த சொத்தை உருவி விட்டு வர்றாங்களா? என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? எங்க அப்பா கிட்ட இருந்து சொத்தை வாங்குறதுக்கு எவன் இருக்கிறான் இந்த ஊர்ல?
எவன் இருக்கான் இல்ல எவன் இருக்கான்னு கேளு.
எவளா? என்னங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
உங்க வீட்டுல இருந்துச்சு மொட்டை கிழவி, உங்களுக்கு மொத்தமா மொட்டைய போட்டு சந்தனத்தை தடவிட்டு போயிருச்சு.
பாருங்க, எதா இருந்தாலும் நேரடியா மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுங்க. சும்மா தேவையில்லாம பேசிக்கிட்டு என்ன சொல்றீங்க?
இன்னமும் மாடி புரியல? உங்க நொப்பாய் உங்க அப்பனுக்கு மொத்தமா வழுக்கைய போட்டு சந்தனத்தை தடவிட்டு போயிருச்சுன்னு.
ஐயோ, என்னங்க நீங்க பேசுறீங்க? கொஞ்சம் தெளிவா தான் பேசி தொலைங்களேங்க.
ம் உங்க அப்பன் எப்படி உங்க அப்பாய்க்கு தெரியாம கையெழுத்த போட்டு சொத்தை நமக்கு வித்து கொடுத்தாரோ அதே மாதிரி இந்த கிழவி எல்லா தில்லாலங்கடி வேலையும் வீட்டுக்குள்ள இருந்துகிட்டே வாய்க்குள்ள வெத்தலைய போட்டுக்கிட்டே மொத்த வேலையும் பார்த்து சொத்து மொத்தத்தையும் உன் தம்பி பேர்ல எழுதிட்டாங்க. இப்ப இருக்கிற வீடு கூட உன் தம்பி பேர்ல தான் இருக்குதாமா. இனி உங்க அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் சல்லி பைசாவுக்கு வழி இல்ல.
இந்த கிழவிக்கு எம்பிட்டு திமிரு. எங்க அப்பா சும்மாவா விட்டாராமா?
சும்மா விட்டாராவா? அது விட்ட விடல உங்க அப்பாவே அலண்டு போய் நின்னுகிட்டு இருந்தாராமா. மந்தையில மண்ணள்ளி வீசுறாராம், விளங்க கூடாதுன்னு சாப விடுறாராமா. ஐயோ ஐயோ ஐயோ, பாக்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியா இருந்துச்சாமா.
எங்க வீட்டுல இப்படி ஒரு நிலைமை நடந்திருக்கு, உங்களுக்கு கொண்டாட்டமா இருக்குதா?
அடி போடி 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 இவளே கொண்டாட்டம் இருக்காம்ல கொண்டாட்டம். அந்த கிழவிக்கு எம்பிட்டு திமிரு இருந்தா பேரனுக்கு மட்டும் எழுதி வச்சிருக்குதே, அப்ப நீயும் அந்த உமாவை என்ன தவிட்டுக்கா இருக்கீங்க? எவாரு இதெல்லாம் சும்மா விட முடியாது. இப்பயே போய் உனக்கு உண்டான பங்கா போய் கேளு. நமக்கு வர பங்கா நம்ம எதுக்கு விட்டு கொடுக்கணும்?
இருங்க, இப்ப எங்க அப்பாவுக்கு போன போட்டு என்ன ஏதுன்னு கேக்குறேன். எப்படி அந்த கிழவிக்கு அம்பிட்டு தைரியம் இருந்திருக்கும்? இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லாம இருக்காரு.
அவரே அலண்டு போய் கிடக்குறாரு, எப்படி சொல்வாரு?
கொஞ்ச நேரம் கம்முன்னு இருக்கீங்களா? இப்பதான் நக்கல் பேசிக்கிட்டு இருக்கீங்களா? அன்னைக்கு கையெழுத்து போட்டு வாங்கும்போது என்னமோ எங்க அப்பா என்னமோ அவருக்கே வச்சுக்கிட்ட மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு தானே கொடுத்தாரு, என்னமோ வாங்கிவிட்டு என்னமோ வாங்காத ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா, பிச்சை காசு ஆறு லட்சம் ரூபா, அது ஒரு பெரிய விஷயம்.
அது உங்களுக்கு பிச்சை காசு தான். ஏன்னா இப்பதான் காசுலயே கொளிக்க ஆரம்பிச்சிட்டீங்களே. அந்த பிச்சை காசுக்கு கூட வழி இல்லாம ரோடு ரோட ஒரு டீக்கும் அஞ்சு பத்துக்கும் பிச்சை எடுத்ததெல்லாம் மறந்துருச்சோ?
ஏய்
அடிச்சி வாய் மூடுங்க. பொண்டாட்டி காசுல உட்காந்து திங்கும் போதே உங்களுக்கு இம்புட்டு பேச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா உழைச்சு சம்பாரிச்சீங்கன்னா அப்பாடியப்பா தாங்க முடியாது.
என்னடா தம்பி, அக்கா முன்னாடி உன்னை இப்படி அசிங்கப்படுத்திட்டு போயிட்டா?
எதுக்கு ஆட்டுக்கு மாட்டுக்கும் வாழை அளந்து வச்சிருக்கான்னு இப்ப தெரியுதாக்கா? இவளோட புத்திக்குதாக்கா இவளா இன்னும் இப்படியே கிடக்கா.
ஆனாலும்டா தம்பி, உனக்கு வர வேண்டிய சொத்து வராம போச்சு. அதை நினைச்சாதான் கவலையா இருக்கு ஒரு பக்கம்.
ம் அம்புட்டு தானே புள்ளைக்கு சீர் வைக்க போறேன். சீர் வச்சா தாய் மாமேன்னு வந்து செய்யணும்ல. அப்ப மொத்தத்தையும் விட்டத ஒரே நிமிஷத்துல பிடிக்கிறேன்.
உடம்பு சரியில்லை நான் பாக்குறதுல இருந்து ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறதுல இருந்து மொத்தத்தையும் நம்ம பாத்துக்கிட்டோம். ஆனா இன்னைக்கு நம்மளுக்கே இந்த வேலை பாத்துருக்குன்னா அதுக்கு எப்படி திமிரு இருந்திருக்கும்.
அப்பயே சொன்னேன், உங்க ஆத்தாவை ஆசிரமத்துக்கு அனுப்பிருங்க ஆசிரமத்துக்கு அனுப்பிருங்கன்னு. கேட்டீங்களா என்ன? அத்தான் மொத்த குடும்பத்துக்கு ஒரே தான் பட்ட நாமத்தை இழுத்துட்டு போயிருச்சு.
விட மாட்டேன்டி, விட மாட்டேன். அந்த பயிரை நான் நிம்மதியா வாழ விட மாட்டேன். எம்புட்டு பெரிய சொத்து எங்க அப்பன் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது ஒத்த நிமிஷத்துல அந்த கிழவி எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துட்டு வந்துருச்சு. ம், வரட்டும் வரட்டும், இன்னைக்காவது ஒரு நாள் இந்த ஊர் பக்கம் வரணும் இல்ல, எப்படி வந்து இங்க நிம்மதியா இருக்குன்னு பாக்குறேன்.
ம் ம் அதெல்லாம் அங்கே போய் சந்தோஷமா தான் இருக்கு. பாத்தீங்கல்ல, இங்க இருக்கும்போது கூட வத்தலும் தொத்தலுமா எலும்பும் தோலுமா கடந்துச்சு. அங்க போய் நல்லா தின்னு கணங்கண்டு உடம்பெல்லாம் கொஞ்சம் நல்லா ஊறி போயில வந்துச்சு.
வயித்த காய போட்டு இங்க வச்சிருக்கும் போது இதுக்கு இம்புட்டு திமிரு இருந்திருக்குது. நீ சொல்லும் போது கூட நான் என்னமோ நினைச்சேன். ஆனா இப்பதானே தெரியுது இவ்வளவு வசதி உள்ள வச்சுக்கிட்டு இல்ல இங்கேயே உட்காந்து எல்லாத்தையும் நோட்டம் விட்டுட்டு இருந்திருக்கு.
நான் தான் சொன்னேனே, எங்க கேட்டீங்க? உங்க அம்மா யார் யார் என்ன பேசுறாங்க என்ன பண்றாங்கன்னு மொத்தத்தையும் நோட்டம் விட்டுக்கிட்டு தெரியுது. இது ஒன்றும் சரியில்லை சரியில்லை சரியில்லைன்னு சொன்னேனே, கேட்டீங்களா? அதுவும் இல்லாம போனை வாங்கி வாங்கி எங்கேயோ போய் நின்று நின்று பேசுது, இதெல்லாம் ஒன்றும் சரியில்லைன்னு கேட்டீங்களா? இந்த வயசுல அது என்னத்தை போய் பண்ண போகுதுன்னு சொல்லி ஏன் வாய் அடைச்சிங்க? அதான் மொத்த பேத்துக்கும் பட்ட நாமத்தை இழுத்துட்டு போயிருச்சு.
சீ, பெத்த பையன் நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்குது. இதெல்லாம் தாயா இப்படி புலம்ப விட்டுட்டு போயிருச்சு.
ஹம், என்னத்த சொல்றது, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. வாழற வரைக்கும் அஞ்சுக்கும் பத்துக்கும் கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு ஏதோ வாடகை இல்லாமல் இந்த வீட்டில் இருந்துட்டு போய் சேருவோம். எதுக்கு சும்மா சண்டையும் வம்பையும் இழுத்துக்கிட்டு?
நானே அம்புட்டு கொந்தளிச்சு போய் கிடக்குறேன், இதுல நீ வேற. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. அது அவ என்ன ஒரே ஒரு பேரை மட்டும் தானா? ஏன் பேத்திங்களா இல்லையா? நம்ம ரெண்டு பிள்ளைங்க நாங்க என்ன ஆகுறது? கொஞ்சமா யோசிச்சது அது கிழவி.
ஏன் அவ என்ன சொத்து பத்து இல்லாமையா இருக்கா? பெரியவளுக்கு ஊருப்பட்ட சொத்து கிடக்குது, அதெல்லாம் புழங்க முடியாமல கிடக்குது. ம் ரெண்டாவளுக்கும் அப்படித்தானே, அதெல்லாம் ஊருப்பட்ட சொத்து கிடக்கு. நம்ம தான் ஒன்றும் இல்லாமல் உட்காந்து கிடக்குறோம். அதை புரிஞ்சுக்கங்க. என்னமோ பிள்ளைங்களுக்கு சொத்து பிள்ளைங்களுக்கு சொத்துன்னு அன்னைக்கெல்லாம் காடை வித்தோம், அப்படியே கொண்டு போய் கொடுத்தீங்க. நமக்குன்னு ஒரு பத்தஞ்சு கூட எடுத்து வைங்கன்னு சொன்னதுக்கு எடுத்து வைக்காம இன்னைக்கு அன்னைக்கெல்லாம் காசு கொடுக்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருந்தப்ப என்ன பண்ணோம்? அங்கேயும் இங்கேயும் கண்ணில் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அவ்வளோதான் நமக்கு இனி ஒன்றும் இல்லை.
பிள்ளைங்க பிள்ளைங்கன்னு பேசிக்கிட்டு இருக்காதீங்க, வயித்தெரிச்சலா கிடக்கு.
என்ன அங்கேயே நின்னுகிட்டு இருக்க? வா.
இல்லைங்க, நான் ஏற்கனவே ரொம்ப பேசிட்டேன், அதனால அவங்கெல்லாம் ஏதோ நினச்சிக்குவாங்க.
நினைக்கிறதுல என்ன இருக்கு? சொந்தம் வந்தான்னா ஆயிரம் சண்டை சச்சரவு இருக்கதான் செய்யும். சண்டை பந்த இது இல்லாம எந்த சொந்தமும் கிடையாது. வா, சும்மா நொய்யு நொய்யின்னு இருக்காத, வா.
இல்லைங்க, ஏதாவது பேசுனா.
உனக்கு என்ன பேசவா தெரியாது? வாயை கொடுத்தா வாயை புடிச்சு தைக்கிற அளவுக்கு பேசுவ, அப்புறம் என்ன நடிச்சுக்கிட்டு வா வா.
ஏப்பா கொஞ்ச நாளைக்கு லீவை போட்டுப்புட்டு வேலை வெட்டியெல்லாம் பார்க்காம வீட்டில் இரு. நல்லா டிவியை பாரு, கோயில் குளம்னு போங்க வாங்க, குடும்பத்தோட நல்லா சிரிச்சு பேச்சு கல கல கலன்னு இருந்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாலே எல்லா நோயும் விட்டு போயிடும். அதை விட்டுப்புட்டு அதை நினைச்சு இதை நினைச்சு காசு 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 வாழ்ற காலம் முழுக்க காசு பின்னாடியே ஓடணும்னு வச்சுக்க, வாழ்க்கை நமக்காக தேங்கி நிக்காதுப்பா. வாழ்க்கையும் அது பாட்டுக்கு ஒரு வகையில போயிடும். அதனால இருக்கிற வாழ்க்கையை சந்தோஷமா வாழுங்க. பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு போயிட்டு வா, இந்த பிள்ளையோட உட்காந்து கொஞ்ச நேரம் விளையாடு. வாழ்ற வாழ்க்கை அது போதியா? எதுக்கு ஏன் நீ இந்த ஆர்ப்பாட்டமெல்லாம் பண்ணிக்கிட்டு?
அம்மா
அடடே வாங்கப்பா, வாமா மருமவளே.
ஆமா, எப்படியோ வந்துட்டல்ல, ரொம்ப சந்தோஷம்.
ஏமா அங்கேயே நின்னுட்டு இருக்க? உள்ள வா.
இல்லை இருக்கட்டும்.
ஒரே தயக்கம் மேடத்துக்கு. அன்னைக்கெல்லாம் வீட்டுக்கு வந்தப்ப அம்மாவை துரத்தி விட்டோம். அதுவும் இல்லாம எல்லாத்துக்கிட்டையும் சண்டை வம்புல, அதான் அவங்க குடும்பத்துல மாதிரி நம்மளும் ஏதாவது எடுத்தவங்க எடுத்தோன்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுவோம்னு சொல்லிட்டு மேடம் உள்ள வராம தயங்குறாங்க.
இதுல என்ன இருக்குது உமா? குடும்பம்னா ஆயிரமும் இருக்கத்தானே செய்யும். வா வா உள்ள வா.
முரளி போன் போட்டு சொன்னா ஏதோ மழையில வெளியவே படுத்திருந்தியாம்ல, ஏமா உனக்கு இந்த நிலைமை? கம்முனு வீட்டை திறந்து போயிருக்க வேண்டியதானே உள்ள?
இல்லை, நான் தான் சண்டை போட்டுட்டு போயிட்டேன்ல. அதுவும் இல்லாமல் நான் எங்கே போகிறது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கதவை திறந்து போனால் அதுக்கு ஏதோ திட்டு வரோன்னு நினச்சிட்டு தான்.
யார் உன்னை திட்டுவா? அது உன் வீடு. அப்படி இருக்கும்போது யார் உன்னை திட்டுவா?
இல்லை மாமா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா. உனக்கு உடம்பு பரவாயில்லையா? நல்லா இருக்கியா?
ஆ பரவாயில்லைங்க மாமா, நல்லா இருக்கேன். அன்னைக்கு நீங்கள் இல்லைன்னா என்னை ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு வந்து சேர்த்துருக்கவே முடியாது. ஆனால் உங்களுக்கு இப்படியான சூழ்நிலையில் நான் வந்து பார்க்க கூட இல்லை.
ஆமா, அதுதான் இப்ப வந்துட்டல்லம்மா, அப்புறம் என்ன? இப்பயும் போல நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா அதுவே போதும். இனிமே நீங்க ரெண்டு பேரும் தனியா இருந்தாலும் எந்த கஷ்டமும் பட வேணாம். இனி எல்லாம் ஒற்றுமையா ஒரே குடும்பமா ஒரே வீட்டுல இருப்போம். அதுக்கெல்லாம் சம்மதம்னு சொன்னதுனாலதான் கூட்டிட்டு வந்தேன். இல்லைன்னா அப்படியே பத்தி விட்டுருப்பேன் அவங்க அப்பா வீட்டுக்கு. டேய், என்னடா பேசிக்கிட்டு இருக்கவன்? பத்தி விடுவேன் கித்தி விடுவேன்னு. நம்ம வீட்டு புள்ள வேற யாரோவா? இல்லனே, நம்ம வீட்டு புள்ளையா இருந்தாலும் நம்ம குடும்பத்தோட அருமை தெரியணும்ல. உம்பிட்டு சண்டை போட்டு உங்களை சச்சரவு இருந்தோம் ஒரு பிரச்சனைனாலும் நீங்களும் ஓடி வரீங்க, நாங்களும் ஓடி வரோம். அதுவே இவங்க வீட்டுல ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். அதுல எப்படி ஊதி ஊதி பெருசாக்கலாம், அதுல எரியற தீயில எப்படி எண்ணெயை ஊத்தலாம், அந்த பலூனை வெடிக்கிற அளவுக்கு என்னென்ன வேலையை பார்க்கலாம்னு எல்லா வேலையும் பார்ப்பாங்க. அதனால சொன்னேன்.
ஏண்டா ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்க குடும்பம் வசதி தாண்டா. வாயை வச்சுட்டு கம்முனு இருடா. வந்த பிள்ளைய பா பேசி பேசி மனசை காயப்படுத்தாம.
அத்தை என்னை மன்னிச்சிருங்க அத்தை, நான் நிறைய பேசிட்டேன் அத்தை. என் அம்மா இருந்திருந்தா நான் அப்படி பேசிருப்பேனான்னு தெரியல. ஆனா உங்க மேல இருக்க வருத்தத்துல அப்படி பேசிட்டேன் அத்தை, மன்னிச்சிருங்க அத்தை.
ஏம்மா யார பேசுன? என்னைய தானே பேசுன? நான் அதெல்லாம் பெருசாவே எடுத்துக்கல, விடு விடு.
இல்லைங்க அத்தை, நான் என் வீட்டில் இருக்கும்போது தான் உங்க எல்லாரோட அருமையும் தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்க ஒரு வார்த்தை சொன்னாலே சுருக்கணும் கோவம் வருது. ஆனா என் வீட்டில் பல விஷயம் பேசிய நான் கல்லு மாதிரி ஜடம் மாதிரி வாழ்ந்தேன். இப்பதான் தெரியுது, கஷ்டத்துல யாரு உதவுறாங்களோ அந்த குடும்பம் தான் என்னைக்கு உண்மையான சொந்தம்னு.
இப்ப மட்டும் இல்ல, எங்க அம்மா அப்பையும் புள்ளைய வச்சுக்கிட்டு புருஷன் இல்லாம கஷ்டப்படும் போது கூட உன் வீட்டுல உள்ளவங்க இப்படிதான் கஷ்டத்தோட கஷ்டமா அடிச்சு துரத்துனாங்க.
பழசெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்கப்பா, விடுங்கப்பா. அம்மா ஒன்னும் இல்லம்மா, நீ எந்திரிமா எந்திரி.
நீங்க மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க அத்தை, அப்பதான் நான் எந்திரிப்பேன்.
தப்பு பண்ணாதானே மன்னிக்கணும். தப்பு பண்றது மனுஷங்களோட இயல்புமா. யாரா இருந்தாலும் அந்த தப்பை திருத்திக்குவாங்க, சரியா? நீ எந்திரி முதல்ல.
சரிங்க அத்தை.
சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கும் மேல, சொத்து சுகம் ஏதும் வேண்டாம் ஐயா.
பரவாயில்லைங்க நீ, இன்னைக்கு சாமி நல்ல தரிசனம். ஆ ஆமாங்க நீ. சரி அப்படியே இங்கேயே உட்காருவோம். ஆ சரிங்க நீ உட்காருங்க. ஏன்டா நின்னுக்கிட்டு இருக்க, உட்காரு.
இல்லம்மா, நான் அப்படியே வெளியே போறேன்.
கோயிலுக்கு வந்தா கொஞ்ச நேரம் உட்காந்து இருந்துட்டு தான் போகணும். அப்பதான் சாமியோட அருள் முழுமையா கிடைக்கும். சாமி கிட்டயும் நம்ம மனசார நின்று கும்பிட்டாதான் நம்ம கேட்கறத சாமியும் கொடுக்கும். உட்காரு உட்காரு, போய்க்குவோம்.
மா டைம் ஆயிருச்சுமா.
கோயிலுக்கெல்லாம் வந்துட்டா டைம் எல்லாம் பார்க்க கூடாது, கம்முன்னு உக்காரு.
எங்க நீ சைசிங்ல வேலை செய்யற அந்த முத்தையன் சொன்னா, எங்க பட்டறையெல்லாம் நல்லா ஓடுதாமா, மழை வந்ததுக்கு அதுக்கும் நூல் போன போகாம நல்லா ஓடுதுக்கா, அவங்க ஓடுன்றாங்க. ஏன் ஓனர் காரி என்ன சொல்றா, ஓட்டமே இல்லை ஓட்டமே இல்லை, என்ன பண்றதுனே தெரியல. பேசாட்டுக்கு வேலையில இருக்க ஆளுகளே நிறுத்திவிட்டு நானும் அவருமே ஓட்டிக்கலாம் போல இருக்கு அப்படின்னு சொல்றேன். ஓ, இவங்க ராத்திரியும் பகலுமே தாரெல்லாம் போட்டு தறி ஓட்டிடுவாங்களாமா? ஏன்னி நான் போகும்போது கலர் கோணு தனியா வெள்ளை கோணு தனியா அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் தனித்தனியாக போடுவேன். அது இவ்வளோ இவ்வளோ பெரிய பைலரை வாங்கி வச்சுக்கிட்டு மொத்தத்தையும் போட்டுட்டு தான் போகணும். ஒரு நாள் ரெண்டு நாள் செய்ய வேண்டிய வேலையை ஒரே நாள் முடிச்சிடணும். இவளுக்கு என்ன பண்றாளுங்கன்னா மூணு நாளைக்கு இவளுகளே ஓட்டி போடுறாளுங்க. அந்த இடத்துல பாவை கூட்டுறது கிடையாது, ஒன்றும் கிடையாது, எல்லாம் மையா கிடக்குது. கூட்டி எடுக்கிறதுக்குள்ள போதும் போது ஆகுது தெரியுமா? நீ ரெண்டு நாளைக்கு ஒருக்கா ரெண்டு நாளைக்கு ஒருக்கா வேலைக்கு கொடுத்துட்டு மொத்தமாக இவளுக்கு கூட்டுறது கிடையாது. பட்டறையும் நம்மளும் போய் கூட்டி அதை சுத்தம் பண்ணி இங்கே இதை போட்டு அதுக்கப்புறம் வரத்துக்குள்ள பெண்டு நிமிந்துருது. அதான் இனிமே நான் பட்டறைக்கு வரல, நீங்க வேற யாரையும் பாத்துக்கங்கக்கா அப்படின்னு சொல்லிவிட்டேன். ஆத்தாடி, ஏன் நீ போனஸ் வர நேரத்தில் இப்படி? ஆமா ஆமா, போன தடவை மட்டும் என்னத்த போனஸ் கொடுத்து கிழிச்சாலாமா? ஏன் நீ அத்தனை நாள் செஞ்சதுக்கு அந்த லீவு இந்த லீவு இவ்வளோ நாள் லீவு போடன்னு சொல்லி வெறும் ஐயாயிரத்தை கொடுத்தா பத்தாயிரம் வர வேண்டிய போனஸ்ல. அதான் வேற பக்கம் சேர்ந்துக்கோன்னு சொல்லி இதான் இன்னொரு பட்டறை கேட்டிருக்கேன். தார் போடுறவங்களுக்கு ஆயிரத்தி எழுநூறுவா சம்பளம் மாமா ஒரு வாரத்துக்கு. அதனால அங்கிட்டு போய்க்குவான். இவகிட்ட போய் ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு போயிட்டு மல்லு கட்டிட்டு கிடக்கிறதுக்கு அங்கே போனால் தாராளமாக உட்காந்து சம்பாரிச்சிட்டு வந்துடலாம். சரி சரிங்க, நீ என் பட்டறையிலேயும் ஆள் இருக்கு, இல்லைன்னா கூட நான் உங்களை கூப்பிட்டுருவேன்.
சப்பா, கோயிலுக்கு வந்து சாமியை கும்பிடலான்னு பார்த்தா சாமியை கும்பிட்டோமா வீட்டுக்கு போறது இல்ல, உக்காந்துட்டு இவங்க சொந்த கதை சோகதை மொத்தத்தையும் அடிக்க வேண்டியது. இதுல வேற சாமியை நிம்மதியா கூப்பிட்டு கும்பிடுறதான். என்னத்த சொல்றதுனே ஒன்றும் தெரியல.
அப்பனே ஆண்டவா, எல்லாம் நல்லபடியாக நடக்கணும். என்னைக்கு நீ தான்ப்பா எனக்கு துணையாக இருக்கணும். வேலைக்கு போகிற இடத்துல எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக எல்லாமே நடக்கணும். சுவாமி ஆண்டவா.
பேசாட்டுக்கு தார் போடுறதுக்கு பதிலாக தறி ஓட்டி கத்திருந்தா பரவாயில்ல. நீ ஒரு வாரத்துக்கே பத்தாயிரம் புருஷனை முண்டாட்டி ஓட்டுறாங்க. இந்த நம்ம வீட்லயும் உங்க அண்ணன் இருக்காரு, எங்க ஒரு நாள் போனால் ஒன்பது நாள் லீவ் போட்டுறாரு. அதுலயும் வேற போகும்போதெல்லாம் பாவு பணைக்கலையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு லீவ் போட்டுறாரு. தறி ஓடலை தறி ஓடலைன்னு வேற வச்சுக்கிட்டு என்ன பண்றது?
நீ என்னதான் உடம்பு முழுக்க எண்ணெயை தேய்ச்சிக்கிட்டு மணல்ல போட்டு பரண்டாலும் ஏதோ உடம்புல ஒட்டுற மண்ணு தான் ஒட்டும்
தானே. ஆயிரம் தான் இருந்தாலும் உங்க அண்ணனை விட்டு கொடுக்க மாட்டீங்களே.
அண்ணேன்னு இல்லை, நீ யாரா இருந்தாலும் என்ன. இப்போ இவரே பாருங்க, வண்டி ஓட்டிக்கிட்டு போறாரு. ஒரு நாள் காசு வரும், ஒரு நாள் காசே இருக்காது. ஒரு நாள் கை காசு போட்டு தான் டீசலே அடிக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் நீ வாழ்க்கை. எதுனாலும் சரி, ஏற்றமும் இருக்கும் இறக்கமும் இருக்கும், எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு தானே போகணும். அன்னைக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணவர் தானே இவரு? ஹாய்
ஆயா அண்ணி, அன்னைக்கு நம்ம நிரஞ்சன் கூட இருந்துச்சுன்னு சொன்ன ஒரு பிள்ளை, அது இந்த பிள்ளை தான்.
இந்த பொண்ணா?
என்ன ஞாபகம் இல்லையா உங்களுக்கு? ஏம்மா யாரும்மா நீ? இல்ல, அன்னைக்கு ஒரு நாள் நான் ரோட்ல மயங்கி விழுந்துட்டேன். அவரு தான் என்னை தண்ணியெல்லாம் தெளிச்சு சாப்பாடுலாம் வாங்கி கொடுத்தாரு. அதான் அன்னைக்கு ஒரு thanks கூட சொல்லலை, அதான் thanks சொல்லலான்னு.
இதனால என்ன, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ ஓகே தானே?
இப்பெல்லாம் ஓகேங்க. ஒரு நல்ல கம்பெனியில் வேலை கிடைச்சிருக்கு. அதுவும் இல்லாமல் ஹாஸ்டலில் ரூமும் கிடைச்சிருச்சு. இப்போ லைஃப்பில் ஸ்மூத்தாக போகுது. ரொம்ப தேங்க்ஸுங்க. அன்னைக்கு நீங்கள் இல்லைன்னா அவ்வளோதான், என்ன ஆயிருக்குன்னு கூட தெரியல.
அம்மா நான் சொன்னேன்ல அந்த பொண்ணுமா.
ஓ அந்த பொண்ணாடா? சரிம்மா. இப்போ உடம்பு பரவாயில்ல தானம்மா? ஆ பரவாயில்லைங்க. என்ன கோயிலுக்கு வந்தீங்களா?
இல்லம்மா, விருந்துக்கு வந்தோம்.
ஆ
அண்ணி கம்மன் இருங்க அண்ணி, காமெடி பண்ணிக்கிட்டு. எங்கம்மா வேலைக்கு போகலையா இன்னைக்கு?
இல்லைங்க, இன்னைக்கு தான் ஆசிரமத்தில் என்னை கண்டெடுத்தேன்னு சொன்னாங்க. அதனால இந்த நாள் எனக்கு என்னைக்கும் மறக்காது. இந்த நாள் எப்போல்லாம் வருதோ அப்போல்லாம் நான் கோயிலுக்கு வந்துடுவேன்.
என்னம்மா சொல்ற? ஆசிரமத்துக்கு கண்டெடுத்த நாளா?
ஏம்மா உங்கள் அப்பா அம்மா இல்லையா? அவங்க யார் என்னன்னு கூட தெரியாது. நான் பிறந்தோனியுமா இல்லை ரெண்டு மூணு நாள் கழிச்சா என்னன்னு தெரியல. இந்த மாதிரி குப்பையில் போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் நாயெல்லாம் கடிக்க வந்துருச்சு. அந்த டைமில் ஒருத்தவங்க தான் என்னை கண்டெடுத்தாங்க. அவங்களுக்கும் வசதி இல்லைன்னு சொல்லி ஆசிரமத்தில் கூட்டிகிட்டு போய் விட்டாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால இந்த நாள் வரும்போதெல்லாம் நான் கோவிலுக்கு வந்துடுவேன்.
ஆத்தாடி ஆத்தா, இப்படி இருக்கிறவங்க எதுக்கு பிள்ளைய பெற்றுக்கணும்? அம்மா நினைச்சு கூட பார்க்க முடியல அம்மாடி.
இந்த காலத்தில் புருஷன் இல்லாமல் வாழ்கிறதே பெரிய கஷ்டமாக இருக்குது. இதில் எப்படிம்மா அப்பா அம்மா ரெண்டு பேருமே இல்லாமல் வாழ்க்கையை இம்புட்டு தூரம் கொண்டு வந்திருக்க? படிச்சிருக்கியா நீ? ஆ அதெல்லாம் ஆசிரமத்தில் சிஸ்டர் என்னை படிக்க வச்சுருக்காங்க.
ஷோ கடவுளே, பார்க்கறதுக்கே சங்கட்டமா இருக்குமா. பிள்ளைய வேணும்னா பெத்துக்கணும், இல்லையா பெத்துக்காம இருக்கணும். ஷோ கடவுளே. ஆனா உன்னோட இதெல்லாம் அவங்கள நல்லா பழிக்குமா, அவங்கள நல்லாவே இருக்க மாட்டாங்க. நீ கோவில்ல வச்சு என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க?
விடுங்க, நான் வரேன்.
அடி இன்னைக்கு உன நீ சும்மா இருந்தீன்னா வாமா நம்ம வீட்டுக்கு வந்துட்டு வருவேன்.
இல்லைங்க, ஆஃப் டே லீவ் சொல்லியிருக்கேன். டைம் முடிஞ்சிடும், அதான் நான் கிளம்புறேன்.
இங்க பாருமா, எப்பயாவது நீ பாத்தீங்கன்னா அம்மா வீடு உனக்கு அங்க இருக்குது, நீ கண்டிப்பா நம்ம வீட்டுக்கு வரணும் சரியா? நம்ம நிரஞ்சனுக்கு நம்ம வீடு தெரியும். என்னைக்காவது பாத்தீங்கன்னா நிரஞ்சன் கூட வந்துரு, இல்லைன்னா நான் எங்கிட்டாவது பார்த்தாலும் உன்னை கையோட கூட்டிட்டு வந்துருவேன் சரியா?
சரிம்மா, சரி வரேன். அம்மா வரேம்மா. ஆ போயிட்டு வரேன்.
ஆ சரி.
ஆ சரிம்மா.
அண்ணி, இந்த பிள்ளைய போய் நான் தப்பா எடுத்துக்கிட்டேன் பாருங்க அண்ணி. இப்பதான் தெரியுது, கண்ணால் காண்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதே மெயின்னு.
எப்பா நினச்சி கூட பார்க்க முடியல நீ. நம்ம வீட்டிலலாம் நம்ம பிள்ளைங்க நம்ம ஒரு நாள் இல்லைனாலும் தேட ஆரம்பிச்சிருங்க. இதுங்களுக்கெல்லாம் வாங்கி போடலைனாலும் நமக்கும் கையும் காலும் ஓடாது. ஆனால் எப்படி தான் அவங்க பிள்ளையும் பெற்றுட்டு இப்படி தவிக்க விட்டுவிட்டு எனக்கு என்ன வந்துச்சுன்னு இருக்காங்களோ. இந்த மாதிரி இருக்க ஆளுங்களை பார்த்தாலே பத்திக்கிட்டு தான் வருது எனக்கு.
இங்க பாரு நிரஞ்சா, என்னைக்காவது இந்த பிள்ளைய ரோட்ல வீட்டுல பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துரு சரியா? இந்த பிள்ளைக்கு வயிறார சமைச்சு போட்டு அனுப்புவோம்.
ம் சரிங்க அத்தை.